முர்ஷிதா விவசாயம் யூடியூப் சேனலூடாக நாம் இன்று சந்திக்க இருப்பது மீராகேணியைச் சேர்ந்த எனது விவசாயி வஹாப் அவர்களை. அஸ்ஸலாமு அலைக்கும். அங்கிள், நீங்க இப்ப இந்த காளான் உற்பத்தி செய்திருக்கீங்க. தற்போது உங்களோட தொழில் எதுவா இருக்கு?
ஆரம்பத்தில் வேறு விவசாயம் தான் செய்து கொண்டிருந்தேன். திரும்ப ஆஃபீஸால் இதை தந்ததுக்காக இதை நான் செய்து கொண்டிருக்கிறேன்.
விவசாய திணைக்களம் உங்களுக்கு 50 வீத மானிய அடிப்படையில இந்த உள்ளீடுகளை தந்ததன் காரணமாக காளான் உற்பத்தி வஹாப் அங்கிள் மேற்கொள்வதாக கூறுகின்றார். அந்த காளான் உற்பத்தி நீங்க எப்பயில இருந்து தொடங்கினீங்க?
8ஆம் மாதத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகி செய்து கொண்டிருக்கிறேன்.
உற்பத்தி நீங்க மேற்கொள்றீங்க, இதுல எத்தனை பொதிகளை நீங்க செய்வீங்க?
ஆரம்பத்தில் ஒரு 20 பக்கெட்டு அப்படி செய்தேன். நாங்கள் கால் கிலோ பக்கெட்டு அதில் வந்து படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கொண்டு வருது.
இப்ப 500 பொதிகள் வர செய்யக்கூடிய ஒரு நிலைமையில நீங்க மாறி இருக்கீங்க.
மாறி இருக்கிறோம்.
இந்த காளான் உற்பத்தி சம்பந்தமான அறிவை நீங்க எங்க இருந்து பெற்றீங்க?
இது இந்த இந்த திணைக்களத்தால் முழுசுதான் தெரியும். அவர் தான் எங்களுக்கு அறிமுகப்படுத்தினார். அதிலிருந்து நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கோம். பெரிய ஒரு விஷயம் அது. எங்களுக்கு தொழில் ஒன்றும் இல்லாமல் இருந்த எங்களுக்கு இப்போ இந்த தொழிலை இது கொஞ்சம் லேசாக செய்யக்கூடிய அளவுக்கு இந்த தொழில் இருக்கு. இதை கொஞ்சம் செய்கிறதுக்கு முயற்சி செய்து கொண்டு இருக்கிறோம்.
கூற போனால் ஒரு பரந்த அளவுல விவசாயியா இருந்து களத்துல விவசாயம் செய்த ஒரு விவசாயி தண்ட வயதும் தண்ட சுகாதார நிலைமையும் அடிப்படையாக கொண்டு ஒரு வீட்டுக்குள் செய்யக்கூடிய ஒரு தொழிலாக இந்த காளான் உற்பத்தியை மேற்கொள்கின்றார் என்பதுடன் விவசாய திணைக்களம் அவருக்கு பூரண தொழில்நுட்ப அறிவை வழங்கியதன் காரணமாக இவ்வாறான ஒரு முயற்சிக்குள் உள்வாங்கப்பட்டு 50 பொதிகளில் ஆரம்பித்த இவர் இன்று 500 பொதிகள் வரை தனது காளான் உற்பத்தியை மேற்கொள்வதாக கூறுகின்றார். இதுல சந்தை வசதி உங்களுக்கு எப்படி இருக்கு?
இந்த வசதி நாங்கள் கொண்டுட்டு போய் எல்லா முக்கியமான ஆட்களை சந்தித்து அதை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
நீங்க தொடங்கும் போது யோசிச்சுட்டு இந்த காளான் உற்பத்திக்குள்ள வந்தீங்க. இன்று எப்படி உங்களோட காளான் உற்பத்தி இருக்குது?
இன்றைய நிலைமையில நாங்கள் ஆரம்பத்தில் வந்து பெரிய சிரமமாக தான் விளங்குது. இன்றைய நிலைமையில எங்களுக்கு கொஞ்சம் அது எல்லாம் கொஞ்சம் லேசாக விளங்குது.
தொழில்துறைக்கு செல்லும் போது எல்லோரும் நினைப்பது சவால்களை மட்டும்தான். அதற்குள் இருக்கும் சாதனைகளை எந்த ஒரு விவசாயியோ அல்லது விவசாயத்தை தாண்டிய ஒவ்வொரு முயற்சியாளர்களும் சவால்களை எதிர்கொள்வது எவ்வாறு என்ற அந்த நினைப்பிலேயே சில முயற்சிகளை கைவிடுகின்றனர். அந்த வகையில் எனது விவசாயி அதே போன்று நினைத்தாலும் விவசாய திணைக்களம், விவசாய திணைக்களத்தின் மாவட்டத்தின் பிரதி விவசாய பணிப்பாளரின் முழு ஆதரவுடன் சவாலை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு காளான் உற்பத்தியாளரை கொண்டு வந்திருக்கின்றது என்றால் மிகையில்லை. அந்த வகையில் அந்த ஆரம்ப காலங்களில் இந்த காளான் உற்பத்தி என்றால் என்ன, எவ்வாறு செய்வது என்ற அந்த கேள்விகளுக்கு அப்பால் இன்று தன்னால் காளான் உற்பத்தியை ஒரு சிறந்த முறையில் மேற்கொள்ள முடியும் என்று கூறக்கூடிய ஒரு விவசாயியாக மாறியுள்ளார். அந்த வகையில் நான் முயற்சியாளராக இருந்த எனது விவசாயி வஹாப் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவிப்பதுடன் இவ்வாறான முயற்சிகளில் இவ்வாறான விவசாயிகள் தங்களது 50% மானிய அடிப்படையில் இந்த உள்ளீடுகளை கொள்வனவு செய்து தங்களது முயற்சியுடன் இந்த உற்பத்திகளை மேற்கொள்கிற அதே நேரம் இவ்வாறான விவசாயிகளை முன்னேற்றக்கூடிய உதவி செய்கின்ற நிறுவனங்கள் என்று இருக்கும் பட்சத்தில் இவ்வாறான விவசாயிகளுக்கான உதவிகளை வழங்கும் போது, விவசாய திணைக்களத்தை தாண்டிய வழங்கும் போது இவ்வாறான சிறு உற்பத்தியாளர்கள் பெரிய அளவில் உற்பத்தியாளர்களாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அந்த வகையில் இந்த வீடியோவை பார்க்கின்ற தனவந்தர்கள் இவ்வாறான விவசாயிகளுக்கு உதவுவதன் ஊடாக சிறந்த ஒரு விவசாயியை ஏறாவூரில் அதன் காளான் உற்பத்தி விவசாயிகளை உருவாக்கலாம் என்பது எனது நம்பிக்கை. அதற்கு நீங்களும் பூரண ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என கேட்பதுடன் விவசாயி உற்பத்தி செய்முறை ஒரு வெற்றிகரமான முறையில் செல்வதற்காகவும் அவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்து இந்த முர்ஷிதா விவசாயம் யூடியூப் சேனலுக்கு உங்களது நேர்காணலை தந்தமைக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம்.